உன்னிலே என் நேசம் அத்தியாயம் இருபத்தி எட்டு. விறகடுப்பில் பாலினை வைத்துவிட்டு அதன் அருகில் அமர்ந்து பால் பாத்திரங்கள் அனைத்தையும் விளக்கி கொண்டிருந்தாள் ஆனந்தின் அன்னை அம்சவல்லி. அதே நேரம் அவர்களின் வீட்டின் முன் போடப்பட்டிருந்த முள்வேலி தட்டியை தாண்டி உள்ளே வாசலில் அருகில் வந்து நின்றாள் மணிமேகலை. முதல் முறையாக தன்னவனின் வீட்டுக்கு வந்ததால் ஏதோ ஒரு தயக்கம். இப்போது எப்படி அழைப்பது யோசித்தவளோ பின் உரிமையோடு அம்சவல்லி அத்த, அம்சவல்லி அத்த என்று இருமுறைக்கு மேல் கத்தி அழைத்தாள். உள்ளே இருந்த ஆனந்தின் அன்னையோ, என்ன இது, யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கே, அதுவும் அத்தைன்னு வேற சொல்றாங்க, யாரா இருக்கும் புலம்பியவாறு கரங்களை கழுவி விட்டு எழுந்து கொல்லைப்புறத்திலிருந்து முன்னே வந்தார். யாருடி அது அத்தைன்னு கூப்பிடுறவ கேட்டவாறே வாசலை நோக்கி வர ஆனந்தனின் அன்னை குரல் கேட்டு மெல்ல எட்டி பார்த்தாள் மணிமேகலை. அவளை கண்டதும் பதறியவரோ, ஐயோ பெரிய வீட்டு பொண்ணா நினைத்து கொண்டு வேகமாய் வெளியே வந்தார். வாங்க பாப்பா, உள்ளார வாங்க வாங்க பணிவோடு உள்ளே அழைக்க புன்னகை ஒன்றை உதிர்த்தவளோ, ஓ மாமியாரு உனக்கு எம்புட்டு மரியாதை தராங்கன்னு பாரு மணிமேகலை, நீ கொடுத்து வச்சவதா தனக்குள்ளே நினைத்து கொண்டு வலது காலினை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தாள். மன்னிச்சிருங்க பாப்பா, அத்தைன்னு சொன்னதும் யாரோ நினைச்சு மரியாதை இல்லாம யாரடின்னு கேட்டுட்டேன். உட்காருங்க பாப்பா, இருங்க நான் போய் உங்களுக்கு சேர் எடுத்துட்டு வர்றேன் என்று ஒரு வேகமாய் செல்ல பார்க்க, இல்ல வேண்டாம் அத்தை, இருக்கட்டும் பரவாயில்ல, நீங்க வயசுல பெரியவங்க, எப்படி கூப்பிடணும்னு தெரியல, அதான் அத்தைன்னு சொன்னேன் என்றவளின் மனமோ உண்மையான காரணத்தை கூற மறுத்தது. கூறினால் தன்னவனின் கோபத்திற்கு ஆளாவோமே என்பதால் பொய்யாக உரைத்தாள். பாவம் தன் மாமிய மாமியாரும் அதை நம்பிவிட்டார் என்பதை உணர்ந்தவளோ விழிகளில் அந்த சின்ன வீட்டினை அலசினாள். அதனை கண்டவரோ, ஒத்த பொம்பளையா இருந்துட்டு எம்புட்டு வேலையை தாமா பார்க்க முடியும் பாப்பா, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டையே ஒதுங்க வைக்க முடியுது அவராக நினைத்து பார்வைக்கு பதில் கூறினார். ஆமா ரொம்ப கஷ்டம்தான், மாட்டு தொழுவை வேற சுத்தம் பண்ணணும், சமையல் வேலை, பால் பாத்திரம், இதுல வயக்காட்டு வேலைக்கு வேலை போகணும்ல, உங்களுக்கும் வயசாயிடுச்சுல அத்தை. என்ன பண்ண சொல்றீங்க பாப்பா, பேச்சுக்கு ஒரு ஆள் கிடைத்தா. அவரோ புலம்ப ஆரம்பிக்க, ஐயோ என்ன இது இப்படி புலம்புது, டேய் மாமா நீ இப்ப எங்கடா இருக்க, இருக்கியா இல்லையா முதல்ல வீட்டுல மனதிற்குள் நினைத்து கொண்டு பற்களை காட்டி இழுத்து கொண்டு நின்றாள். நான் வேற என் பாரத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா என்ன விஷயம் பாப்பா, எதுக்கு வந்திருக்கீங்க? இப்ப என்ன சொல்ல, சும்மா அந்த பாதை வழியா கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அப்படியே வருங்காலத்துல நான் வாழ போற வீட்டை பார்க்கணும்னு வந்தேன்னு சொல்லவா முடியும் மனதிற்குள் நினைத்தவள், என்னன்னு தெரியல அத்தை, மாடு காலையில இருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, ஏதோ ஏக்கத்துல இருக்கிற மாதிரியே அமைதியா கத்தாமலே தண்ணி குடிக்காமலே இருக்கா, அதான் குருசாமி மாமா இருந்தா கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் என்று அப்போது வாய்க்கு வந்ததை உளறினாள். சாப்பிடல தண்ணி குடிக்கலையா, குள்ள விழுந்தாலும் விழுந்திருக்கும் நினைக்கிறேன் பாப்பா, ஒருவேளை நேத்து புண்ணாக்கு அதிகமா வச்சுட்டீங்களோ பாப்பா நானா? வேலைக்காரங்க தானே அதெல்லாம் பார்ப்பாங்க. சேச்சே, நான் ஒரு கூறு கெட்டவ, உங்ககிட்ட போய் கேட்கிறேன் பாருங்க. ஐயோ ஆனந்த் அப்பா வேற இல்லையே, இருமா என் மகனை கூப்பிடுறேன், அவனுக்கு நல்லாவே தெரியும் சொல்லுவான் என்றவர், ஏலே ஆனந்து, ஏலே செத்த நேரம் வாடா இங்க என்று அங்கிருந்த ஒரு சின்ன அறையை கண்டு குரல் கொடுத்தார். இவ்வளவு நேரம் உள்ளக்க இருந்துகிட்டு தான் நான் வந்தது கூட தெரியாத மாதிரி இருக்கானா? இருடா இரு புலம்பியவளோ அந்த அறையை காண, என்னம்மா எப்ப பாரு நொய்யி நொய்யின்னு கூப்பிட்டுட்டே இருக்க கத்தியவாறு கருப்பு வேஷ்டி மட்டும் ஒன்றை அணிந்தவாறு வெளியே வந்தான். மணிமேகலையை கண்டவனோ அதிர்ந்து பட்டன வேகமாய் உள்ளே நுழைந்து, இவ எதுக்கு இப்ப நம்ம வீட்டுக்கு வந்து நின்னுகிட்டு இருக்கா யோசனையோட வே அங்கிருந்த ஒரு சட்டையை எடுத்து போட்டான். ஆனந்த் வெளியே வந்ததும் மணிமேகலையோ ஒரு நொடி விழிவிரித்து பார்த்து பின் வெக்கத்தோடு தலை சாய்த்து கொண்டாள். ஆடையில்லா தன்னவனின் வெற்று மார்பினை கண்டவளுக்கோ அவளையும் அறியாது வெக்கம் தொற்றிக் கொள்ள தரையை கண்டாள். சிறிது நேரம் செல்ல மேல் சட்டை அணிந்து கொண்டு வந்தவனோ, என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட? தவறியும் அவளை காணாது அன்னையை மட்டுமே கண்டான். பெரிய வீட்டு மாட்டுக்கு உடம்பு சரியில்லையா, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறியா? இப்பதான் பாப்பா சொல்லுச்சு என்க. எனது பாப்பாவா? அவ உன்னோட மருமகமா? மனதிற்குள் நினைத்தவனோ இப்போது அவளை காண அவளும் தயங்கிக் கொண்டே நிமிர்ந்து அவனின் முகத்தை கண்டாள். என்னாச்சு மாட்டுக்கு? காலையில நான் பால் கறக்க வரும்போது கூட நல்லா தானே இருந்தது? சந்தேகமாய் கேட்க அது அது தயங்கி கொண்டிருக்க, ஐயோ கங்குல பாலை வச்சிருந்தேன் மறந்தே போயிட்டேன் பாரு, நான் போய் பாலை பார்த்துட்டு வந்துடுறேன் கூறியவரோ வெளியே சென்று விட்டார். அவர் சென்று மறையவே நிம்மதி பெருமூச்சு ஒன்றை விட்டவளோ தன் தாவணி முந்தனையை சுற்றியவாறு, சின்ன வீடா இருந்தாலும் அழகாத்தான் இருக்கு, அதுதான் உன்னோட ரொம்ப கேட்டவளோ உரிமையோடு அவனை தாண்டி செல்ல போக அதனை உணர்ந்தவனோ வேகமாய் அவளின் பின்னலை பற்றி முன்னே இழுத்தான். ஏய் என்னடி பண்றீங்க? விடுமாமா வலிக்குது கத்த வேகமாய் அவளின் வாயினை பொத்தியவளோ மெல்ல பேசுடி என்றான். நான் மெல்லதான் பேசுறேன். அது சரிதான், உன் சத்தம் எப்படின்னு எங்களுக்கு தானே தெரியும். தொலைச்சிடுவேன், வந்ததே தப்பு, இதுல என் ரூமுக்கு வேற போறியாக்கோ, முதல்ல வெளியில போடி. முடியாது. எதுக்குடி வந்த இப்ப? நீ மட்டும் எங்க வீட்டுக்கு வர, அதான் நானும் வரலான்னு வந்தேன். நான் வர்றது வேற, ஆனா நீ இப்படி வந்து என் உயிரை வாங்காத. என்னது உயிரை வாங்குறனா? சொல்லுவடா சொல்லுவ, இதுவும் சொல்லுவ இன்னமும் சொல்லுவ. உன்னை போய் காதலிச்சேன் பாரு, என்ன நானே எங்கேயாவது போய் முட்டிக்கிடணும். இனி உன்னை பார்க்கவே வரமாட்டேன் போடா என்றவளோ வெளியே செல்லாமல் வீட்டுக்குள் சென்றாள். அவளின் செயலை கண்டு புன்னகைத்தவனோ இந்த முறை தாண்டி சென்றவளின் தாவணியை பற்றி இழுத்து தூணில் சாய வைத்தான். அவனின் முகத்தை காணாமல் கோபம் என்ற பெயரில் எங்கோ பார்க்க, வாசல் அந்த பக்கம் இருக்கு கூறியவாறு அவளின் இடையில் தன் கரங்களை பதித்தான். இங்க பாரு மாமா, அத்தை இருக்காங்க, என்னை விட்டுடு, நான் கோயிலுக்கு போயிட்டு இந்த பக்கம் வந்தேன். உன் வீட்டை பார்த்ததும் மெல்ல கூறிக்கொண்டிருந்தவளோ அவனின் பார்வை வீச்சின் தாக்கத்தால் அதற்கு மேல் கூற முடியாது திணறினாள். என்ன பார்க்கத்தானே வந்த? ஒருவேளை நான் காலையில கொடுத்த டோஸ் அதிகமாயிருச்சோ, அதான் தேடியே வந்துட்டியா?
புருவம் உயர்த்தி கேட்க நெருங்கியவனின் முன் வேகமாய் தன் கரத்தினை நீட்டினாள். என்னடி என்றவனோ நெருக்கமாய் உரசும் அளவிற்கு நிற்க, இதுல துக்கையம்மா சாமி குங்குமம் இருக்கு வச்சுக்கோ என்றவாறு நீட்டியவளோ தானே அதனை வைத்தும் விட்டாள். அவள் வைத்துவிட்டு அவளின் நெற்றியோடு நெற்றி முற்றியவள், கல்யாணம் பண்ணிக்கலாமாடி என்று அவளின் மனதில் அந்த நொடி நினைத்து கொண்டிருந்ததை கண்ணாடியை கண்டது போல் அப்படியே அவன் உரைத்தான். ஆனந்த் கூறியதை கேட்டு விழிவிரித்து மலர்வது போல் அதிர்ச்சியானவளோ வேகமாய் சரி என தலையசைக்க அவளின் இடையில் கிள்ளினாள். ஆ என்றவளோ பட்டென அவனின் கரங்களை தட்டிவிட்டு முறைக்க, என்னாச்சு பாப்பா என்றவாறு பின்னே இருந்து வந்தார் அம்சவல்லி. அவர் வருவதை அறிந்ததும் வேகமாய் விலகி தன்னை சரி செய்தவள் அவரை காண, ஏதோ சத்தம் கேட்டது மாதிரி இருந்ததே இங்க அவளின் முன் வந்து நின்று கேட்டார். பகல்ல இந்த வீட்டுல கொசு அடிக்குது, சரி நான் போயிட்டு வரேன், நேரமாச்சு கூறியவளோ அங்கே நிற்காத சென்றுவிட அவள் கொலுசொலி ஓசை கேட்க வேகமாய் படபடவென ஓடுவதை கண்டவாறு நின்றான் ஆனந்த். என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, எதுக்கு இப்படி ஓடுது? குழப்பத்தோடு மகனை கண்டு திரும்ப, தெரியலையேமா. சரி அந்த பொண்ணு கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டியா? எதுக்கு மாட்டை போய் நீ பார்த்துட்டு வந்துரு, இல்லைன்னா நாளைக்கு டவுன்ல இருந்து வரும்போது மாத்திரை வாங்கிட்டு வந்து குடு சரியா? வேலைக்காரங்க வச்சு பார்த்தா இப்படித்தான் நடக்கும், நம்ம மாட்டை நம்ம கைப்பட பார்த்தாதான் நல்லா இருக்கும். சரிம்மா, காலையில அளவுக்கு அதிகமா அதுக்கு டோஸ் கொடுத்துருப்பாங்க, அதனால அப்படி இருக்கும். ஓ சரி, ஆமா என்ன இது நெத்தியில புதுசா குங்குமம் வச்சிருக்க, எப்ப வச்ச? நீ வரும்போது இது இல்லையே. யோசனையோட சந்தேகமாய் கேட்க, அது அது இப்ப சட்டை போட போனலம்மா, அப்ப வச்சேன். சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ போய் உன் வேலையை பாரு என்றவனும் அங்கிருந்த அறைக்கு சென்று மறைந்தான். இப்ப இவன்கிட்ட என்ன கேட்டேன்னு இப்ப அந்த பொண்ணு மாதிரியே பட்டுன்னு போயிட்டான் நினைத்தவரோ அதற்கு மேல் எதுவும் யோசிக்காது தன் வேலையை காண சென்றார். தன்னவனின் வீட்டினை முதல் முறை கண்ட சந்தோஷத்தில் துள்ளலோடு அவனின் செயலை ரசித்து நினைத்து கொண்டே வீட்டிற்கு சென்றாள் மணிமேகலை. அதே நேரம் இங்கே பெங்களூரில் காலில் அமர்ந்து தன் தந்தை கூறியதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள் சஞ்சனா. ஆறு இங்க தங்குறதுக்கு அப்பா ஏன் சம்மந்தம் சொன்னாரு? ஏதோ ஒரு வேலை விஷயமா வந்திருக்காருன்னு சொன்னாரே, அப்போ எனக்காக இல்லையா? அப்படி என்ன வேலையா இருக்கும் இந்த ஆறுக்கு? ஏதோ ஒண்ணு, அதை விட சஞ்சனா, உன் மனசுல அவன் உன் கூட இருக்கிறது தானே நினைக்குது, இருந்துட்டு போட்டும், நீ ஏதாவது கோபமா சொல்ல அவன் தப்பா நினைச்சு போயிடாம. சரி அப்பா அம்மா வர ஒரு வாரம் ஆகும்னு சொல்றாங்களா, ஆபீஸ் ஒர்க் வேற பார்க்க சொன்னார்ல அப்பா, அப்ப நாளையில இருந்து ஆபீஸ் போக வேண்டியதான் தனக்கு தானே நினைத்து பேசிக் கொண்டிருக்க எங்கோ வெளியில் செல்வதற்கு கிளம்பி கை கடிகாரத்தை மாட்டியவாறே கீழே இறங்கி வந்தான் ஆருரன். காலடி ஓசை கேட்டு திரும்பியவள் தன் வீடு போல் தயக்கமில்லாமல் உரிமையாய் வருவனை கண்டவாறே நின்றாள். என்ன அத்த மகளே, மிட்டாய் கடையை பார்த்த மாதிரி அப்படி பாக்குற? புருவம் உயர்த்தி கேட்க அமைதியாக நின்றாள். பேச மாட்டையோ? நீ எனக்காக வந்தையா இல்ல எதுக்காக வந்தையோ எனக்கு தெரியல, ஆனா என்னால ஒண்ணு மட்டும் சொல்ல முடியும், என்னால பழைய சஞ்சனாவை இருக்க முடியாது. அவனின் முகத்தை பார்த்தால் தன்னையும் அறியாமல் கலங்கி விடுவோமோ என்றெண்ணியே எங்கோ பார்த்தவாறு கூறினாள். சஞ்சனா, உன்னோட மனசு கூற வந்தவன் எதையோ நினைத்து அவளிடம் பொறுமையாகத்தான் பேச வேண்டும் என்பதால் எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, உன்னோட கார் எடுத்துட்டு போறேன் கூறியவனும் டேபிளில் இருந்த கார் கீயை எடுத்தான்.
இவனுக்கு இங்கே என்ன வேலை? மனதிற்குள் நினைத்தவள் எங்க போற வேகமாய் கேட்டாள். போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாதுன்னு உனக்கு யாரும் சொல்லலையா என்ன? முக்கியமான வேலை, சீக்கிரம் வந்துடுறேன், போதுமா? பல்லை கடித்து கொண்டு கூற தான் இப்போது என்ன கேட்டோம், எதற்கு இவன் முறைக்கிறான் நினைத்து கொண்டு நின்றாள். இப்படி தேவையில்லாத முக்கியமா நினைக்கிறத விட்டுட்டு நம்ம சேர ஆயிரம் வழி இருக்கு, அதுக்குள்ள ஒரு வழியை நீ கண்டுபிடி கூறியவாறு வீட்டினை விட்டு வெளியேறினான். ஆயிரம் வழி இருந்தாலும் அதுல போக என் மனசு ஒத்துக்கிட மாட்டேங்குதே, என்னதான் பண்ண தனக்குள் நினைத்து கொண்டு சோஃபாவில் சரிந்தாள் சஞ்சனா. காரினை எடுத்துக்கொண்டு நேராக இலக்கியன் கூறிய ஒருவனை காண அவன் கொடுத்த வீட்டின் முகவரியை தேடி அங்கு சென்றான் நின்றான். வாட்ச்மேனிடம் யாரை காண வந்திருக்கிறேன் என்று கூறியதும் உள்ளே விட வீட்டின் முன் வந்து நின்று காலிங் பெல் அடிக்க டோரினை வந்து திறந்தாள் சுதர்ஷினி. அசிஸ்டன்ட் கமிஷனர் நந்தகுமார் இருக்காங்களா? எங்க அண்ணா தான், இனிமேதான் வருவாங்க, உள்ளக்க வாங்க அண்ணா என்று மரியாதையாய் அழைக்க புன்னகையோடு அதனை ஏற்று உள்ளே நுழைந்தான். உட்காருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. சரிம்மா. Coffee or tea? No thanks என்க அதே நேரம் ஒரு செவிலியர் வந்து கிளம்புவதாக கூறி வீட்டினை விட்டு வெளியேறினார். அந்த வீட்டில் பேரமைதி நிலவ ஏதோ ஒரு பொலிவினை இழந்து இப்போது சஞ்சனா வீடு எப்படி இருக்கிறதோ அதே நிலைமையில் இருப்பது போல இருந்தது. நீங்க என் அண்ணனோட ஃப்ரெண்டா? உங்களை போட்டோல பார்த்த மாதிரியே இருக்கே. என்னோட பிரதரும் உங்க அண்ணனும் ஃப்ரெண்டுமா. ஆமா, நர்ஸ் வந்துட்டு போறாங்களே, யாருக்கு உடம்பு சரியில்லையா என்ன? நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா அந்த வீட்டுல? இல்லைண்ணா, அது வந்து தயங்க. என்னடா இவன் வந்தது கேள்வியா கேக்குறான்னு நினைக்கிறியாமா? ஐயோ அண்ணா, அப்படியெல்லாம் இல்ல. எங்க அண்ணி சமீராவுக்கு ஒரு ஆக்சிடென்ட், இப்ப சுயநினைவை இழந்து இருக்காங்க. அதான் தினமும் நர்ஸ் வந்து பார்த்துட்டு போறாங்க என கூற இலக்கியன் தன்னிடம் அவன் மனதளவில் பல வழிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று கூறியதை நினைத்தான். நந்தகுமரன் மனைவியா? ஆமா அண்ணா. Hi Aruran, nice to meeting you. அப்படியே உன் பிரதர் இலக்கியன் மாதிரியே இருக்கியே கூறியவாறு விரைப்போடு ஒருவன் காக்கி உடையில் உள்ளே நுழைய அவன்தான் நந்தகுமரன் என்பதை அறிந்து கொண்டான். உங்களை பத்தி ரொம்ப சொல்லியிருக்கான். ஷேம் ஏஜ் பா, I am Nandakumaran. பேர் சொல்லிய கேஷுவலா கூப்பிடலாம். குட்டிமா ரெண்டு காஃபி கொண்டு வாயா என்று தன் தங்கையை கண்டு உரைத்தான் நந்தகுமரன். சரிண்ணா என்றவளோ சமையலறை நோக்கி செல்ல இலக்கியம் எல்லாமே சொன்னான். நான் நேத்தே எங்க டிபார்ட்மெண்ட் எஸ்ஐ கிட்ட சொல்லி அவனோட போட்டோ காட்டி விசாரிச்சிருக்கேன். அவன் மேல ஏற்கனவே கடத்தல் கேஸ் வேற இருக்கு. ரெண்டு நாள்ல கண்டுபிடிச்சிடலாம் ஆரூரன் என்று நேராக பேச வேண்டிய விஷயத்தை பற்றி பேசினான். Thanks Nandu. நீ அந்த பொண்ணை மட்டும் கேர்ஃபுல்லா பாத்துக்கோ. ஆமா, உங்க ஊர்ல இருந்து இங்க அவ திடீர்னு வந்தது பத்தி யாருக்காவது தெரியுமா? நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க பெங்களூர்ல இருக்கிறவங்கள கேக்குறேன். எனக்கு தெரிஞ்சு சஞ்சனா இன்னைக்கு அவளோட ஃப்ரெண்ட் கிட்டையும் அவங்க அண்ணன் யார்கிட்டயோ பேசினா, அப்போ நான் பெங்களூர் வந்துட்டேன்னு சொன்னா. வேற யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் அந்த பொண்ணோட கான்டாக்ட் லிஸ்ட் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவளோட நம்பர் தெரியா? ஓ ஷூர் என்றவாறு சஞ்சனாவின் நம்பரினை கொடுக்க உன்னோட நம்பரை சேர்த்து கொடு என்றதும் அதனையும் சேர்த்து கொடுத்தான். சுதர்ஷினி வந்து இருவருக்கும் காஃபி கொடுக்க அதனை வாங்கி கொண்டனர் இருவரும். நர்ஸ் போயிட்டாங்களா குட்டிமா? போயாச்சண்ணா. சரிம்மா, இவா வந்துட்டானா? இன்னைக்கு அவனுக்கு நைட் ஷிஃப்ட், இப்போதான் நான் போனா. சரிம்மா, நீ ரூமுக்கு போ என்றதும் சுதர்ஷினி செல்ல ஆருணனிபுரம் திரும்பியவன் இலக்கியனை பற்றி சஞ்சனாவை எப்போது முதல் முறை கொலை செய்ய வந்தது என்று தேவையான ஆதாரங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தான். இருவரும் நேரம் செல்வதே தெரியாது பேச ஆருவிற்கு சஞ்சனாவிடமிருந்து அழைப்பு வர அதனை எடுத்தவனோ, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் சஞ்சனா மென்மையாய் கூறி வைத்தான். அந்த பொண்ணு தானா? ஆமா நந்து. சரி ஓகே, நான் கிளம்புன நேரமாச்சு, போயிட்டு வா, நிம்மதியா என்ஜாய் பண்ணு. உனக்கு இப்ப தனியாவும் அத்தை பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. மத்ததை பத்தி நினைச்சு உன் நேசத்தை விட்டுறாத, சரியா? கண்டிப்பா நந்து, இலக்கியன் இதே தான் சொன்னான். லேசான புன்னகையோடு கூறியவன் அங்கிருந்து கிளம்பி செல்ல நந்துவின் மனதில் இருக்கும் கவலையை கூட மனதிற்குள் புதைத்து அவனின் பதவிக்கு கொடுக்கும் மரியாதையை நினைத்து பெருமிதம் கொண்டான் ஆருரன். நந்துவின் வாழ்க்கையில் சீக்கிரமே வசந்தம் வீச வேண்டுமென நினைத்து தன் நேசத்தை தேடி காரினை நோக்கி சென்றான் ஆருரன். நன்றி.